வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. இவருக்கு, இந்த வெற்றியாளருக்கு, சாதனை பெண்மணிக்கு விருதினை வழங்குவதற்காக ஸ்ரீமதி எஸ் ராஜேஸ்வரி ஐபிஎஸ் அவர்களை பெருமிதத்துடன் இந்த மேடைக்கு அழைக்கின்றோம். Inspector General of Police, Uniform Service Recruitment Board, Shrimati S Rajeswari I P S.
உண்மையினுடைய அடையாளம் கக்கன் அவர்களுடைய உறவினர், அவங்களுடைய மகள். ஆகவே பேத்தி. ஆகவே அவர்கள் வந்திருப்பது வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னு சொன்னால், ராஜாஜி அரசு மருத்துவமனையில் கடைசியாக போய் எம்ஜிஆர் பார்க்கும்போது கூட இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னவர் தான் கக்கன் அவர்கள். அவங்க அவங்க அந்த விருதுக்கு வந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சி. அவர்களுக்கு நினைவு பரிசினை விஜயலட்சுமி அவர்கள் வழங்கியிருக்கார்கள். அவரோடு இணைந்து சோனா அவர்களும். செஸ் போட்டியில் ராஜாவோட ராணிக்கு தான் ரொம்ப பவர் அதிகம். உண்மையாகவே விஜயலட்சுமிக்கும் பவர் ரொம்ப அதிகம். இந்தியாவினுடைய முதல் கிராண்ட் மாஸ்டர். அவருடைய பலத்த கரத்தட்டு நாம் வரவேற்போம். வாங்க. ஆ இருக்காங்க. Okay okay sorry. அவர்களுக்கு இப்போது விருதினை வழங்க இருக்கிறார்கள். மேடத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, எப்பவுமே தோக்குற மாதிரி இருந்தால் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்களாம். இதுல என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு தான் உங்களுடைய சிறப்பு அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியான உங்களுடைய மறக்க முடியாத ஆட்டம், நான் இந்த ஆட்டம் இது வந்ததுல வந்து நம்ம தோல்வியினுடைய நிலையிலிருந்து வெற்றி பெறுவது இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ். அப்படி பண்ண மேட்சஸ் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
எல்லாருக்கும் வணக்கம். வெல், டெஃபினட்டாக செஸ்ஸுங்கிறது வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது நைன்டீன் எயிட்டி ஃபைவ். அப்பா என்னை முதல் தடவை என்னை கூட்டிகிட்டு போனது செஸ் கிளப்புக்கு. ஸோ அப்போ I was a only girl in the entire block in fact. So எல்லாருமே பொன் குழந்தை வந்து விளையாடுறா, ஓ ரொம்ப க்யூட் எல்லாம் சொல்லுவாங்க, but they will never take us seriously. Win பண்ணாலும் வந்து ஓ இந்த கேம் ஃப்ளூக்கில் வின் பண்ணிட்டாங்க, இப்படியே தான் போயிட்டு இருந்தது. பட் ஒரு பாயிண்டில் கன்சிஸ்டண்ட்டாக வின் பண்ண ஆரம்பித்த உடனே this whole scenario changed. அதுக்கப்புறமா okay, she is a fighter, she is a winner, அந்த மாதிரியான ஒரு ஈக்குவேஷன் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது. ஸோ this I think எல்லா இங்கே வந்திருக்கிற எல்லா uh, பெண் பெண்களுக்குமே வந்துட்டு இந்த ஒரு கஷ்டம் இருக்குன்றது தான் என்னோட mean strong belief. But I'm sure அந்த மாதிரியான ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்ட்லேருந்து வரும்போது success becomes all the more sweeter. Because என்னோட உமன் கிராண்ட் மாஸ்டர் டைட்டில் நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, சுச்சுவேஷன் எந்த மாதிரினா, என்னோட உமன் கிராண்ட் மாஸ்டர் நார்ம் வந்து நான் மூணு நார்ம் வின் பண்ணேன். But I was missing my title by a whisker. And final norm woman grand master, அதாவது இந்தியாவிலேயே ஃபஸ்ட் உமன் கிராண்ட் மாஸ்டர் ஆகணுங்கிறப்போ அதை நான் ஒரு மென் டோர்னமெண்ட்டில் தான் வின் பண்ணேன். ஸோ இன்ஃபேக்ட் மென்னில் வந்து among all the Indian men I was the topper in that and I won the national, I mean the woman grand master title. So two தௌசண்டில் நான் வந்து என்னோட woman grand master title win பண்ணேன். ஸோ இன்ஃபேக்ட் இதில் வந்த ஒரு ஃபோட்டோ கூட நான் ஏர்போர்ட்டில் ரிட்டர்ன் வரும்போது அப்பாவும் அம்மாவும் கூட இருந்த எடுத்த ஃபோட்டோ தான் அதில். இன்ஃபேக்ட் இங்கே பாஸ்கரன் ஐயா வந்திருக்காரு. ஸோ அவர் முப்பனார் சார் கிட்ட நான் வந்துட்டு I taken an award also. So I mean yes, that was a different time, but I am very happy to be here. Gandhi World Foundation is doing a wonderful job. And எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது என்னென்னா, இந்த ஃபங்க்ஷனில் அந்த ஒரு ஃபாரின் எலிமெண்ட் எதுவுமே இல்லை. ரொம்பவுமே இயற்கையாக இந்தியன்னஸோடு இருக்கிற ஒரு ஃபங்க்ஷனாக தான் எனக்கு இந்த ஃபங்க்ஷன் I felt. நிறைய ஃபங்க்ஷன்ஸ் போயிருக்கேன், பட் இந்த மாதிரி ரொம்ப I mean I am very comfortable here. அதாவது ரொம்ப there is no அடாவடி இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. Just it's very very nice family function மாதிரி இருக்குது. So I would like to appreciate the Gandhi Foundation and இன்னும் much and more and more சக்ஸஸ்க்காக I would like to wish them also. Thank you so much.
நன்றி மேடம், நன்றி. Thank you so much. Thank you.
Thank you ma'am. விருதினை பெற்ற விருதாளருக்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துகள்.
அவரோடு இணைந்து சோனா அவர்களும் நினைவு பரிசினை தர அன்போடு அழைக்கிறேன்.
அஹ் உண்மையிலேயே ஹெச்பிசிஎல் டீம் நம்மளுடைய காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷனுடைய ராஜேஷ் சார் அவர்களுக்கு அத்துணை உதவி, அவ்வளோ ஒரு பெரிய பேக் சப்போர்ட். அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எங்க எல்லோருக்கிட்டையுமே இவங்களை பத்திலாம் சொல்லியிருக்காங்க. Thank you so much sir. உங்களுடைய பெரிய சப்போர்ட்டுக்கு எங்களுடைய மனமும் நிறைந்த நன்றி.
ஸோ இக்னேஷியஸ் ஃப்ளோரா மேடம் அவர்களை இப்போது மேடைக்கு அழைக்கக்கூடிய தருணம். அந்த இராணுவ உடுப்பை போட்ட பிறகு ஒரு மிடுக்கு வரும். ஒரு இராணுவ வீரரை பார்த்து நான் கேட்கும்போது உங்களுக்கு எது பெருமை அப்படின்னு சொல்லும்போது, தொப்புள் கொடியோடு பிறப்பது பெருமை இல்லை, தேசிய கொடியோடு இறப்பது தான் பெருமை அப்படின்னு சொன்னார்கள். நம்ம நிறைய சாமிகள் இருக்கிறோம். உண்மையாகவே எல்லை சாமிகள் என்று சொன்னால் அது இராணுவ வீரர்கள் தான். அவங்க குடும்பமே ஒரு இராணுவ குடும்பமாக இருக்கிறது. ஆகவே அவர்களை பலத்த கரத்தோடு நாம் அன்போடு வரவேற்போம். வாங்க.
ஸோ அவருடைய கணவர் அவரது நினைவாக அவருடைய அவரால் வர முடியாத சூழ்நிலை அவருடைய கணவர் அவர்கள் இந்த விருதினை வாங்கிக் கொள்கிறார். உங்கள் ஒய்ஃபு கிடைக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா குடும்பமே வந்து இராணுவ குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விருது வாங்குறதுல நீங்கள் எந்த விதத்தில் பெருமைப்படுறீங்க? அவங்களுக்கு நீங்கள் எந்த விதத்தில் சப்போர்ட்டாக இருக்கீங்க?
இந்த அவையிலே வீற்றிருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அத்தனை பேரையும், மேலும் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற ராஜேஷ் சார் உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களையும் விருந்தினர் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கு அவர்கள் நாளை முதல் அவர்கள் வரதாக இருந்தாங்க. இதே நாளில் ninety eight ninety nine nursing raising day இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இதே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியில். நேற்று வந்து நம்முடைய போர் நினைவு சின்னம் வார் மெமோரியலில் ரீத் வச்சுட்டு இன்றைக்கி நடத்திட்டு இருக்காங்க. அவர்கள் சார்பில் நான் வாங்குவேன். உண்மையிலேயே அந்த அவார்டை வாங்குறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவங்க முப்பத்தொம்போது ஆண்டுகள் இந்தியா முழுசும் எங்கள் ஊட்டி நீலகிரிஸில் தொடங்கி ஜம்மு காஷ்மீருடைய உதம்பூர் வரைக்கும் ஏறத்தாழ பதினெட்டு இடங்களில் பணியாற்றி இருக்கிறாங்க. கோவிட்டில் பணியாற்றி அவங்களுக்குமே கோவிட் அட்டாக் பண்ணுச்சு. அந்த நேரத்தில் கோவிட் அட்டாக் பண்ணால் ரொம்ப விலகி ஓடிடுவாங்க. அவங்க கீழே இருக்கக்கூடிய ஒரு மேடு கூட அவங்க பக்கத்தில் வரலை. அதனால ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அவர் குடும்பம் இல்லை, என்னுடைய குடும்பமும் இராணுவத்துக்காக பல பங்கீடுகளை பங்களிப்பை செய்திருக்காங்க. அவருடைய மிகப்பெரிய முப்பத்தொன்பது ஆண்டுகளுடைய உழைப்புக்கும் தியாகத்துக்கும் கிடைத்திருக்கிறது. அவர்கள் பெற்றிருக்க வேண்டியது, அவர்கள் பதிலாக அந்த கௌரவம் எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அமைப்பாளர்கள் அத்தனை பேரையும் விருந்தினர்களையும் எனக்கு வழங்கிய அத்தனை இதயங்களையும் நான் வணங்கி மகிழ்கிறேன்.
நன்றி. Thank you so much sir. ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் வந்து அவர்கள் சார்பாக வாங்குவது. குறிப்பாக ஹெச்சிஎல்னுடைய உயர் அதிகாரிகள் அவங்க வந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சி. Thank you so much.
நன்றி சார். விருதினை பெற்றவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த விருதாளர் இவர் யார் என்பதை ஒரு காணொலி காட்சியின் மூலமாக பார்க்கலாம். A V please.
அன்று வெள்ளையர்கள் நமது மண்ணில் நம் அதிகார நாற்காலியில் அமர்ந்து நம்மை ஆட்சி செய்தார்கள். இன்று அதே வெள்ளையர்கள் மண்ணில் அதிகார நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார் பெருமைக்குரிய தமிழ் பெண்மணி ரெஹானா அமீர். சிட்டி ஆஃப் லண்டன் கார்ப்பரேஷனில் சுயேச்சை பொது கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய பெண் ரெஹானா ஆவார். இது சிட்டி ஆஃப் லண்டன் கார்ப்பரேஷனின் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளான வரலாற்றில் மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ரெஹானா பல துறைகளில் தொடர்ந்து தொழில் முனைவோராக செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக அவர் லண்டன் ட்ரஸ்ட் அறக்கட்டளையின் நம்பிக்கையாளர் ஆவார். கல்வி, வணிகம் மற்றும் தொழில்நுட்பம் மூலம் மகளிர் அதிகாரமளித்தல் என்பதை வழிகாட்டுதலாக கொண்டு பெண்களின் உரிமைகளுக்கும் சமத்துவ வாய்ப்புகளுக்கும் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் ரெஹானா அமீர் அவர்களுக்கு காந்தி உலக மையம் தமிழகத்தின் முதல் சாதனை பெண்மணிகளுக்கான மா விருதினை வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது.